கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை உங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரிவித்துக் கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அக்டோபர் மாதத்திலும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும்படி நீங்கள் ஆவலோடு காத்திருக்கிறீர்கள். வாருங்கள், கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்வோம். சங்கீதம் நூற்று முப்பத்தி ரெண்டு பதினெட்டு. அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன், அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும் என்றார். இதை குறித்து சற்று தியானிக்கலாம். மேற்கண்ட வாக்குத்தத்த வசனத்தில் அவன் மீதில் அவன் கிரீடம் பூக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. கிரீடம் என்பது கனம் பொருந்தியவர்கள் தான் நேசிக்கிற, தான் நம்புகிற பிறரை உயர்த்தி மகிமைப்படுத்தும்படி சூட்டப்படுவதுதான் கிரீடம். தன் அதிகாரங்களை கொடுத்து ஆளுகை செய்யும்படி சூட்டப்படுவதுதான் கிரீடம். ஆக கிரீடம் சூட்டப்படுதல் அல்லது தரிப்பிக்கப்படுதல் என்பது சரியானது. ஆனால் இங்கே கிரீடம் பூக்கும் என்று எழுதப்பட்டுள்ளதே, அது சற்று குழப்பத்தை உண்டாக்குகிறதை போல இருக்கிறதே என்று சொல்லி சிலர் கூறலாம். ஆனால் ஒரு குழப்பமும் இல்லை. எப்படி என்பதை சற்று ஆழமாக நாம் தியானிக்க போகிறோம். முதலாவதாக இங்கே கூறப்பட்டுள்ள கிரீடம் என்பது என்ன அல்லது எதை குறிக்கிறது என்று தெரிந்து கொள்வோம். லேவியராகமம் இருபத்தி ஒன்று பனிரெண்டு. அவனுடைய தேவனின் அபிஷேக தைலம் என்னும் கிரீடம் அவன் மேல் இருக்கிறதே, நான் கர்த்தர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இங்கே கூறப்பட்டுள்ள கிரீடம் என்பது கர்த்தர் கொடுக்கிற அபிஷேகமே. இதைத்தான் தாவீது பின்வரும் வசனத்தில் இவ்வாறு குறிப்பிடுகிறார். சங்கீதம் இருபத்தி மூன்று ஐந்தில், என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்கிறார். இந்த அபிஷேகம் என்னும் கிரீடம் தரிப்பிக்கப்படுவது எதற்கென்றால், பரலோக மகாராஜாவால் அங்கீகரிக்கப்பட்டு இப்பூமியில் ஆளுகை செய்யும்படி ஏற்படுத்தப்பட்ட குட்டி ராஜாவாகவும் குட்டி ராஜாத்தியாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காகவே. நம்முடைய தேவனால் உண்டான அபிஷேகத்திற்கான நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கான பலன் கொடுப்பவர் கர்த்தருடைய ஆவியானவரே.
ஆவியானவர் தாம் அபிஷேகம் பண்ணின மனுஷனை அல்லது மனுஷியை விட்டு விலகுகிற போது அபிஷேக கிரீடத்தின் பிரகாசம் மங்கி போக தொடங்கும். நாளடைவில் அது முழுவதும் மங்கி மறைந்து போகும். ஆவியானவர் விலகினால் மாம்சமும் அதன் கிரியைகளும் மாத்திரமே மேலோங்கும். அப்பொழுது அபிஷேக கிரீடம் மாம்ச கிரியைகளால் மறைக்கப்படும். இந்த சூழ்நிலையில்தான் அவன் துரத்தி அடித்த சத்துருக்கள், அவனால் பாதிக்கப்பட்ட சத்துருக்கள் ஒன்று கூடி அவனை சிறைப்பிடிக்கவும் அவன் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஆசீர்வாதங்களையும் பறித்து கொண்டு வெறுமையாக்கி தேவனால் உண்டான மகிமை கனம் யாவையும் தரையிலே தள்ளி மற்றவர்களுக்கு முன்பாக நிந்தையாகவும் அவமானமாகவும் நிறுத்துவான். அதே சமயம் ஆவியானவரை பெற்றிருக்கிற சிலரையும் சத்துரு நிந்தித்து அவமானப்படுத்துகிறானே. இப்படிப்பட்ட நிலையில் கர்த்தருடைய ஆவியானவர் அவனோடு கூட இருக்கிறபடியால் அவனுக்குள் தேவ சமாதானம் இருக்கும். ஆவியானவரின் பெலன் அவனுக்குள் நிறைவாயிருக்கும். அவன் எழுந்து முறியடிப்பான். ஆவியானவர் விலகுகிற போது உண்டாகும் சத்ருவின் போராட்டம் என்பது அதிபயங்கரமானது. அந்த மனிதனை எழும்ப விடாமல் தரையோடே நசுக்குகிறதாக அமைந்துவிடும். அபிஷேகிக்கப்பட்டவன் தனக்கான மேன்மையை உணராமல் பாவத்தில் விழுந்தால் ஆவியானவர் அவனை விட்டு விலகுவார். அதன் பின் அபிஷேக கிரீடம் மங்கி போகும். இந்த சூழ்நிலையில் அந்த மனிதன் தன்னை தேவனிடத்தில் தாழ்த்தி தேவனோடு ஒப்புரவாகிற போது தேவன் மனம் இறங்கி தம்முடைய ஆவியானவரின் பெலனை திரும்ப தருவார். அப்போது மங்கி போன கிரீடம் திரும்ப அவனுக்குள் பூக்கும். அப்போது அவன் சத்துருக்களிடத்தில் கர்த்தர் பழிவாங்குவார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகர் தான் எதற்காக அபிஷேகிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதையே உணராமல் இருப்பதினால் அவர்கள் சவுல் ராஜாவை போல அதை அசட்டை செய்து விடுகின்றனர். ஆனால் சிம்சோனை போல தன்னை தாழ்த்தி தேவனுடைய இரக்கத்திற்காக கெஞ்சினால் தேவன் நிச்சயம் மனம் இறங்கி நம்மை திரும்ப கட்டி எழுப்ப வல்லவராயிருக்கிறார். ஆமென். யோபு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றில் நீர் சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பினால் திரும்ப கட்டப்படுவீர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் திரும்ப கட்டப்படும்படி கர்த்தரிடத்திலே மனம் திரும்புவோம். ஒரு விசை கண்களை மூடி தேவனை நோக்கி பார்க்கலாமா?
அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த அக்டோபர் மாதத்திலும் கூட நம்முடைய பிள்ளைகள் உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள் ராஜா. ஆம் தகப்பனே, அப்பா, உம்மை நோக்கி பார்க்கிற முகங்கள் யாவும் பிரகாசம் அடைந்தன என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த நாளிலே அப்பா, ஏதோ ஒரு இருள் என்னை சூழ்ந்திருக்கிறது, ஏதோ ஒரு சத்துருவின் பிடியில் நான் போராடி கொண்டிருக்கிறேன். நான் கர்த்தரை அறிந்திருந்து அவருடைய அபிஷேகத்தை பெற்றிருந்தும் ஏதோ ஒரு காரியத்தில் நான் இன்னும் அடிமைப்பட்டிருக்கிறேன். என்னால் அதிலிருந்து மீண்டு வர முடியவில்லையே, என்னால் இதிலிருந்து ஒரு மீட்சியை காண முடியவில்லையே என்று சொல்லி அங்கலாய்த்தபடி கலங்கி தவித்து கொண்டிருக்கிறவர்கள் ஒவ்வொருவருக்கும் அப்பா, இதோ நான் இருக்கிறேன் என்று நீ பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறீரே அப்பா. இருதயத்திலே தேவ பயம் உண்டாகி கர்த்தருக்கு முன்பதாக தன்னை தாழ்த்தி எனக்கு இரங்கும் என்று சொல்லி உம்மை நோக்கி பார்க்கிற பொழுது நீர் இறங்குகிற தயவுள்ள தேவனாக இருக்கிறீரே அப்பா. அவன் சத்துருக்களுக்கு நீர் அப்பொழுது வெட்கத்தை உண்டு பண்ணுகிறவராக இருக்கிறீரே. அவன் மீதில் அவன் கிரீடத்தை திரும்ப பூக்க பண்ணுகிறவராக இருக்கிறீரே ராஜா. கர்த்தர் நீர் அப்படிப்பட்ட ஒரு சகாயத்தை, அப்படிப்பட்ட ஒரு தயவை இந்த என் அன்பு சகோதரனுக்கு, இந்த என் அன்பு சகோதரிக்கு கர்த்தர் கட்டளையிடும்படியாக, ஒரு புதிய வாழ்வு உண்டாகும்படியாக, அவருடைய ஒளி அவர்களுக்கு திரும்ப கிடைக்கும்படியாக கர்த்தர் தயை செய்தருளுவீராக அப்பா. உம்முடைய கிருபையின்படி இறங்குவீராக. தன்னை தாழ்த்தி நிற்கிற ஒவ்வொருவருக்கும் ராஜா, தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறேன் என்று சொன்னீரே அப்பா. இதோ தாழ்மையோடு உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நீர் தயை செய்தருளும்படியாக இறங்குவீராக அப்பா, இறங்குவீராக. ஆணிகள் பாய்ந்த கரத்தில் அப்பா அவர்களை தொட்டு அப்பா விடுதலை செய்வீராக அப்பா, விடுதலை செய்வீராக. ஒரு மாற்றத்தை காணட்டும் ராஜா, ஒரு புதிய எழுப்புதலை அவர்களுக்குள் காணட்டும். அந்த ஆத்துமாவை உம்முடைய பலத்தினால் நிரப்புவீராக ராஜா, நிரப்புவீராக இயேசுவின் நாமத்தினால் அப்பா. எல்லாவற்றையும் புதிதாக்கி நீர் ஆசீர்வதியும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீர் அப்படி செய்கிறதற்காக உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. குறிப்பாக பிள்ளை பேற்றுக்காக உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் கர்த்தர் நினைத்தருளும் ராஜா. அப்பா, ஆம் தகப்பனே, கர்ப்பப்பையிலே இருக்கிற அந்த குழந்தையை குறித்து ஒரு கவலை, இந்த குழந்தை இந்த குழந்தை பிறப்பில் ஏதாவது பிரச்சனை இருக்குமோ, இந்த பிள்ளையை பெற்றெடுப்பதற்குள் ஏதாவது பிரச்சனை வருமோ என்று சொல்லி அப்பா மனதளவிலே கலங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நினைப்பீராக ராஜா, தொடுவீராக.
தொடுவீராக. அது நீர் கொடுத்த ஈவு, நீர் கொடுத்த சுதந்திரம் அப்பா. பெறச் செய்கிறவராகிய நான் பிள்ளை பேரை தடுப்பேனோ என்று சொன்ன தேவன் அவர்களுக்கு அதற்குரிய பலனை தந்து தைரியத்தை தந்து தன் பிள்ளையை சுகமாய் பெற்றெடுக்க கர்த்தர் உதவி செய்வீராக. கர்த்தர் நீர் அப்படி செய்ய போகிற கிருபைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இயேசு ரட்சகரின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
எனக்கா இத்தன கிருப, என்மேல் அளவற்ற கிருப, எனக்கா இத்தன கிருப.